Robo சங்கருடைய மறைவு நிறைய பேருக்கு இப்போவுமே ரொம்பவே வருத்தத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதில் நிறைய பேர் வந்து நெகட்டிவிட்டியும் ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது ரோபோ சங்கருடைய மறைவு, அதாவது இறுதி ஊர்வலத்தப்போ அவருடைய மனைவி பிரியங்கா ரோபோ சங்கர் அவர்கள் வந்துட்டு டான்ஸ் ஆடியிருந்தாங்க. ஸோ அதை வந்து நிறைய பேர் வந்து நிறைய நெகட்டிவாக வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதற்கு வந்து நிறைய பேர், அதாவது விஜய் டிவி பிரபலங்களே வந்து பிரியங்கா அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து பேசியிருக்காங்க. அதாவது நடனம் ஆடுறது தப்பா, இல்லை ஒரு பெண்ணு நடனம் ஆடுறது தப்பா அப்படின்ற மாதிரி தான் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதற்கு இடையில் நிறைய ரசிகர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போது சமீபத்தில் ராபர்ட் மாஸ்டருடைய அப்பா வந்து தவறிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு டான்ஸராக இருந்தால் எல்லாருமே இறுதி ஊர்வலத்தில் டான்ஸ் ஆடி அவங்களுடைய மரியாதையை வந்து செலுத்துவாங்க. அதே போல் தானே பிரியங்கா ரோபோசங்கரும் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் சொன்னாலும், பிரபலங்கள் நிறைய பேர், விஜய் டிவி பிரபலங்கள் தங்கதுரை, அறந்தாங்கி நிஷா போன்ற பலருமே பிரியங்காவுக்கு ஆதரவாக வந்து பேசியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே டான்சர்ஸ், அதாவது ரோபோ சங்கரும் சரி பிரியங்கா ரோபோசங்கரும் சரி டான்சர்ஸ் தான். ரெண்டு பேருமே வந்து ஒரு கலை நிகழ்ச்சியில் பார்த்து டான்ஸில் வந்து ரொம்பவே உருகி போய் அப்புறம் லவ் பண்ணி அவங்களுடைய கல்யாண வாழ்க்கை இந்த அளவுக்கு நீண்டு அழகான ஒரு வாழ்க்கையாக இருந்தது. அவங்களுடைய கணவருக்கு பிடித்த அந்த டான்ஸை ஆடி அவங்கள வந்து வழி அனுப்பி வச்சாங்க. இதில் என்ன தவறு இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து ஒரு மரணத்துக்கு அப்புறம் கூட இருக்கிற உறவினர்களை வந்து இப்படி கொச்சப்படுத்தாதீங்கன்ற மாதிரி அவங்க அவங்க கோபத்தெல்லாம் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.